ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தீபாவளி நான் கொண்டாடலை. ஏன்னு சொன்னால் என்னுடைய கூட பிறந்த அக்கா வந்து டிசம்பர் மாதம் கொஞ்சம் நோய் வாய்ப்பட்டாங்க. அதோடு அவங்க திடீர்னு ஒரு நாலு மாதத்துல இறந்து போயிட்டாங்க. அதாவது ஏப்ரல் மாதம் இறந்து போயிட்டாங்க. அதை வந்து என்னால் ஜீரணிக்கவே முடியலை. வீட்டில் உள்ளவங்க எல்லாமே கவலையாக இருந்து நாங்கள். இப்போ அவங்க திடீர்னு இறந்தனால எங்களால் தாங்கிக்கொள்ள முடியலை. இப்போ அதனால் இன்னும் அந்த கவலை மறக்காமல் தான் இருக்கிறோம். அவ்வளோ ஒவ்வொரு நாளும் அவங்களோட நினைவு தான் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த முறை நான் வந்து எதுவுமே நான் செய்யலை, ச பலகாரமும் செய்யலை, புது உடுப்பும் நான் வாங்கலை. சும்மா நார்மல் நாள் மாதிரியே போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் polus வெட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த பொலசிக்காய் வந்து நம்மளோட சிங்கள சகோதரர்கள் நல்லா அருமையாக சமைப்பாங்க. நல்லா பிரட்டின மாதிரி எடுப்பாங்க, நல்லா இருக்கும். இது ஒரு கிழமை வச்சு சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ அந் அந்த மாதிரி ஒரு கறி ஒன்று தான் செய்ய போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டுக்கு இந்த தோலெல்லாம் வெட்டிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறணும். நடுவில் தண்டு துண்டையும் வெட்டி எடுத்துடணும். நல்லா கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வரைக்கும் இந்த மூக்கு துண்டை வெட்டிடணும். இப்போ இந்த பின் துண்டில் இந்த மாதிரி தட்டிக்கிறணும். இந்த மாதிரி வெட்டிட்டு துண்டு துண்டுங்களாக சேர்த்து தண்ணியில் போட்டுக்கொள்ளணும். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து தங்க விலை வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா திடீர்னு தங்க விலை நாலு நாலு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு வந்துச்சு. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்க விலை நல்லாவே குறைஞ்சிட்டு மூணு லட்சத்தி ஐம்பதுக்கு வந்துருச்சு. இன்னும் குறையும்னு சொல்கிறாங்க. தீபாவளிக்கு பிறகு திடீர்னு குறைஞ்சிருச்சு நல்லா தங்கம். இந்த டைமில் நீங்கள் வந்து தங்கம் வாங்குறதுக்கு நல்ல டைம். உங்கள்கிட்ட பழைய தங்கம் இருந்துச்சுன்னு சொன்னால் அதை பேங்க்கில் கொண்டு போய்ட்டு அடகு வச்சுட்டு வர காசில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசும் சேர்த்து நீங்கள் புது தங்கம் வாங்கி எடுங்க. தங்க விலை குறைஞ்சிருக்கனால பழைய தங்கத்தை விற்கக்கூடாது, அடகு தான் வைக்கணும். நீங்கள் காசு எதுவும் பேங்க்கில் சேமித்து வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அந்த காசை எடுத்து நீங்கள் இந்த டைமில் தங்கம் வாங்கி எடுத்துக்கொள்ளுங்க. பிறகு தங்கம் விலை கூடி போகிற நேரம் நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கோ இல்லாட்டி உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு. அது பிறகு பார்த்தீங்கன்னா டிசம்பர்லேருந்து தங்க விலை அதிகரிக்க போகுது. தங்க விலை அதிகமாக போகிற டைமில் நீங்கள் நகைகளை விற்று காசாக்கிக்கிறலாம், இல்லாட்டி அதை அப்படியே வச்சுருந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். நானும் இந்த மாதிரி தான் நகைங்களை கொஞ்சம் வாங்கி சேர்த்து வச்சுருக்கேன். அதோடு நான் இப்போ தொடர்ந்து காசு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொண்டு வாரேன், தங்க காயின்ஸ் கொஞ்சம் வாங்குறதுக்கு.
தாளிச்சிட்டேன். ஃபஸ்ட்டுக்கு வந்து பூண்டு கொஞ்சம் போட்டு வதக்கிட்டு அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெந்தயம் எல்லாம் போட்டு தாளிக்கணும். இஞ்சி பூண்டு விழுதும் சேர்க்கணும். இது நல்லா சரியாக சிக்கன் கறி மாதிரி இருக்கும். இதுக்கு தக்காளி சேர்க்கணும். தக்காளியும் இந்த கொரக்காவும் கொஞ்சம் போடணும். நான் கொஞ்சம் புளியும் சேர்த்துக்கொள்கிறேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறணும். அதனால் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி விடணும். இதுக்கு நான் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சின்னதாக பொடி பண்ணது அதையும் சேர்த்து வதக்கிக்கிறணும். இங்கே பார்த்தீங்கன்னா இலங்கை மசாலா தூளும் மிளகாய் தூளையும் வெறும் ப பேனில் வச்சு வறுத்து தான் இதுக்கு சேர்க்கணும். வறுக்கிற நேரம் கருக்கி கொள்ளக்கூடாது. இப்படி செய்கிறதுனால அதில் polus கிரேவி வந்து நல்ல ஒரு கலர் ஒன்று தரும். இப்போ வந்து polus துண்டுகளாத்தையும் இதில் போட்டு நல்லா பிரட்டி விடணும். இதுக்கு நான் உப்பு தூளும் போட்டுக்கொள்கிறேன். அதில் முத்தின தேங்காய் வந்து ஒரு அரைவாசி தேங்காய் எடுத்திருக்கேன். இதுக்கு நல்லா ரெண்டாவது பாலும் தலைப்பாலும் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து இதை போட்டு வேக வைக்க போகிறேன். இந்த polus வந்து ரொட்டி, பான், சோறு இதோடய நல்லா செட் ஆகும். இந்த டைமில் நீங்கள் உப்பையும் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நல்லா வெந்து கொண்டு இருக்குது. கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு திரும்ப நல்லா வேக வைக்கணும். இந்த polus வந்து நல்லா வேகணும், நல்லா வற்றி வேகணும். கடைசியாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், பொலசிக்காய் நல்லா வெந்திருக்கான்னு சொல்லி ஒரு கையில் பிடிச்சி பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லாம் வற்றி நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும்.